தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சிம்மம் ராசி மார்ச் 1, 2025 நட்சத்திர பலன். மகம் அனுசரித்துச் செல்லவும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுசரித்துச் செல்ல வேண்டிய நாள். எந்த விஷயத்திலும் முரண்பாடு கொள்ளாமல் அமைதியாக இருப்பது நல்லது. தொழில், குடும்பம், உடல் நலம் போன்ற அனைத்து விஷயங்களிலும் மெதுவாக, கவனமாக செயல்பட வேண்டும். தொழில் முனைவோர் வேலைப்பளு அதிகரிக்கும், ஆனால் பொறுமையாக செயல்பட வேண்டும். உங்கள் மேலதிகாரிகளின் ஆலோசனைகளை முடிவிற்கு கொண்டு செல்ல முயற்சி செய்யுங்கள். வியாபாரத்தில் பெரிய முடிவுகளை எடுக்காமல் நிலையான முறையில் தொடர்ந்து செயல்படுவது நல்லது. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்து செய்யும் முன் பெரியவர்களின் ஆலோசனையை பெறுவது சிறந்தது. குடும்பம், உறவுகள். குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் இருக்கும், ஆனால் சில விஷயங்களில் நீங்கள் அனுசரிக்க வேண்டும். பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு முடிவுகள் எடுப்பது நல்லது. குடும்ப உறுப்பினர்களுடன் முக்கியமான விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலை. உங்களுக்கு தேவையான நிதி ஆதாரம் கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம், இல்லையெனில் எதிர்பாராத பணச்செலவுகள் அதிகரிக்கலாம். முதலீடுகளில் கவனம் தேவை. புதிய முதலீடுகளை செய்ய முன்வரக்கூடாது. உடல் நலம். ஆரோக்கியம் சீராக இருக்கும், ஆனால் உணவில் கட்டுப்பாடு தேவை. அதிக வேலைப்பளு காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். மன அழுத்தத்தை தவிர்க்க தியானம், யோகா போன்றவற்றில் ஈடுபடலாம். பூரம் கவனம் வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகவும் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். சில விஷயங்களில் குறிப்பிட்ட தடங்கல்கள் வரக்கூடும். இருப்பினும் பொறுமையாக செயல்பட்டால் நேர்மறையான முடிவுகளை காணலாம். தொழில் முனைவோர். தொழிலில் சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம், ஆனால் கவனமாக செயல்பட்டால் தீர்க்கலாம். எந்த முக்கியமான முடிவுகளையும் வேகமாக எடுக்க வேண்டாம். கூட்டாளர்களுடன் எதிர்பாராத கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் நிதானமாக பதிலளிக்க வேண்டும். வியாபாரத்தில் முடிவு எடுக்கும் முன் முழுமையாக யோசிக்கவும். குடும்பம், உறவுகள். குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படலாம், ஆனால் அமைதியாக இருப்பது நல்லது. உறவினர்களுடன் சில கருத்து முரண்பாடுகள் வரலாம், ஆனால் அதை சமாளிக்கலாம். துணைவியுடன் அனுசரித்து செல்லும் மனப்பான்மை இருந்தால் பிரச்சனைகள் தீரும். நிதி நிலை. பண வரவு இருக்கும், ஆனால் மிதமான செலவுகளை மேற்கொள்ள வேண்டும். தவறான முதலீடுகளில் பணத்தை செலவிடாதீர்கள். அடிக்கடி செலவுகளை கணக்கிட வேண்டும், இல்லையெனில் தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். உடல் நலம். ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. உணவுகளில் கவனம் தேவை. மன அழுத்தம் அதிகமாகலாம், அதனால் வெளிப்புற சுற்றுலா அல்லது ஓய்வு எடுப்பது நல்லது. தூக்கமின்மை ஏற்படக்கூடும், அதனால் பரபரப்பான வேலைகளை குறைத்து ஓய்வெடுக்கவும்.
உத்திரம், மாற்றம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றங்கள் நிறைந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்த சில முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அவற்றை பயன்படுத்த நீங்கள் திறமையாக இருக்க வேண்டும். தொழில் முனைவோர். வேலைக்கு மாற்றம் தேடி வந்தவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும். உங்களுடைய முன்னேற்றத்திற்காக சிறப்பான வாய்ப்புகள் தேடி வரும். வியாபாரத்தில் புதிய மாற்றங்களை செயல்படுத்துவது நல்லது. குடும்பம் உறவுகள். குடும்பத்தில் சந்தோஷமான மாற்றங்கள் நிகழலாம். வீட்டில் புதிய ஒப்பந்தங்கள், பெரிய மாற்றங்கள் ஏற்படலாம். உறவினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். நிதி நிலை. பணவரவு நல்லது, ஆனால் முக்கியமான செலவுகளை திட்டமிட வேண்டும். எதிர்பாராத வருமான வாய்ப்புகள் உண்டாகும். முதலீடுகள் செய்வதற்கு இது நல்ல நாள். உடல் நலம். ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். மனச்சோர்வு குறையும், புத்துணர்ச்சி கிடைக்கும். புதிய ஆரோக்கிய பழக்கங்களை மேற்கொள்வது நல்லது.